செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா. அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம். வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ.
காலையிலே காய்ச்சுவீங்களா, நைட்டே காய்ச்சி வச்சுருவீங்களா?
இப்போ கரைச்சி வைக்கணும் மாவை.
ம். ஓ.
வெயிலில் வேடு கட்டி துணியை போட்டு வச்சுட்டு சாயந்தரம் அடுப்பை பற்ற வச்சு ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு நம்ம பால் வீட்டில் எப்படி காய்ச்சுறோம் அது மாதிரி பொங்கி வந்துடும்.
ஆ. ம். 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 ம்.
வந்த பிறகு நம்ம இங்கே அரிசி குருணை வந்து முப்பத்தஞ்சு ரூபா ஒரு கிலோ. சும்மா ஒரே ஒரு கை அந்த குருணை அள்ளி அதில் போட்டுறணும்.
ம். ம்.
தண்ணியை போட்டுட்டு நம்ம கிட்டே நின்று இந்த மாவை வந்து கரண்டியால் கரைச்சி எடுத்து ஊற்றணும்.
ம். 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 ம்.
ஊற்றிட்டு பத்து நிமிஷத்துக்கு ஒரு ரெண்டு கிண்டிக்கிட்டே அங்கேயே உட்காந்துருக்கணும்.
ம்.
முக்கால் மணி நேரம்.
ம்.
அது முக்கால் மணி நேரம் அடுப்பை மூத்தரணும்.
ஆ.
அடுப்பை மூத்திட்டு இந்த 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 இருக்கிற தட்டை வந்து இப்படி வச்சுருக்கணும். இந்த ஆவி வீணாகிடும்.
ம். ம்.
அப்படியே சன்னமாக ஆறி வந்துடும்.
ம்.
ஆறின பிறகு திருப்பி வெள்ளை துணியை போட்டு கட்டணும்.
ம்.
நைட்டை காலையே எழுந்து நாலு மணிக்கு எழுந்து கரைக்கணும்.
ம். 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 என்ன கூழ் குடிக்கவா? பார்சல்லாம் விடுமா?
பார்சல் உண்டு.
ஆ.
ம் பார்சல் உண்டு.
சரி சரி.
இங்கே சாப்பிட்டாங்கன்னா இருபது ரூபா, பார்சல் நம்ம கட்டி கொடுத்தோம்னா இருபத்தஞ்சி ரூபா.
ஆ. பார்சல்லாம் இருபத்தஞ்சி ரூபா.
ஆ அவ்வளோதான்.
அளவு கொஞ்சம் கூட கொடுப்பீங்க.
ஆ கொஞ்சம் கூட சேர்த்து கொடுத்துருவோம், அவ்வளோ.
ம் ம் ம்.
இல்லை அவங்க வீட்டிலேருந்து இதை எடுத்துகிட்டு வந்தாங்கன்னாக்கா இந்த இருபது ரூபாட்டுக்கே யானை கொண்டு வந்தால் இருபது ரூபாட்டுக்கு ஊற்றி கொடுத்துருவோம்.
ம். மோர் மோர் கொஞ்சம், அதில் கூழ் கொஞ்சம் ஊற்றுறீங்க.
மற்றது ஆமாம், கூழ் கொஞ்சம்,
அப்புறம்
சின்ன வெங்காயம்,
சின்ன வெங்காயம்,
ஆ ஆ.
அவிச்ச மிளகா, வறுத்த மிளகா, பச்சை மிளகா, அந்த ஐட்டம்லாம் எல்லாம் உண்டு.
ம்.
வத்தல், ம் புளி மிளகா.
புளி மிளகா.
ம். இதெல்லாம் சைட் டிஷ்ஷு தொட்டுக்க.
ம் ரெண்டு விடலான்னு யோசனை இருக்கேன்.
நான் விட்டு பதினஞ்சு நாளாச்சு சாவித்திரி.
சாவித்திரியா?
ம், எட்டாயிரரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தேன் அஞ்சு பை.
ஜி பை.
எட்டாயிரரூவா, ஆயிரத்தி அறநூறுன்னு பட்டுக்கோட்டையில் போய் வாங்கிட்டு வந்தோம்மா. ம், வெங்காயம் இருக்குது, வெங்காயம் இருக்குது.